வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் M P Aranganathan Gajamugan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம். இந்த பதிவு வந்து என் என்னுடைய அனுபவ ரீதியான பதிவு. ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற பரிகாரம் தேவையா, வழிபாடு தேவையா அப்படிங்கிற பற்றி ஒரு அனுபவ ரீதியிலான பதிவு. என்னுடைய முப்பத்தி இரண்டு வருட அனுபவத்தின் அடிப்படையில் இந்த பதிவு. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், போகட்டும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கே. எம் ஆசான் போகரின் துணை கொண்டு, என் சிற்றாசான் புலிப்பாணி துணை கொண்டு உங்களுக்கு இந்த வழிபாடா பரிகாரமா அப்படிங்கிறது ஒரு பதிவு போடுறேன், பார்த்துக்கங்க, போய் கேளுங்க. எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒருவன் ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா உடனே போய் அந்த பரிகாரம் செய்ய, இந்த பரிகாரம் செய்ய, அதை செய்ய, இதை செய்ய சொல்லுவாங்க. அது அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய் அதெல்லாம் சொல்லுவாங்க. கிடையாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான கஷ்டப்படுறீங்க, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல, கடினமாக உழைக்கிறீங்க, மேலே வர முடியல அப்படின்னு இருந்தாவே உங்களுடைய முன்ஜென்ம வினைகளில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் அதாவது ஒரு ராசியில் வந்து இன்றைக்கி இருக்க இதில் வந்து முப்பது கோடி பேர் இருக்கிறான் உலகம் ஃபுல்லாக. முப்பது கோடி பேரும் இப்போ வந்து மகர ராசி அப்படின்னா முப்பது கோடி பேர் இருப்பான். முப்பது கோடி பேர் ஒரே மாதிரி இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அவங்க கர்மா அவங்க அவங்களை தாக்கும். அவர்கள் பெற்றோர்கள் அல்லது அவர்கள் தாத்தா பாட்டா முப்பாட்டா செஞ்ச வினைகளை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கர்மா. அந்த கர்மாப்படி தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை அமையும். பிரம்மா எழுதிட்டா மீண்டும் அழிச்செழுத மாட்டார். உங்களுடைய உங்களை பூமிக்கு அனுப்புறாருன்னா பிரம்மா எழுதிடுவார் உங்கள் மண்டை ஓட்டில், இவனுக்கு வந்து இப்படிதான் கர்மான்னு எழுதிடுவார், அது மாறாது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தை செய்யக்கூடிய புண்ணியங்கள் சித்திரகுப்தன் எழுதுவார், அதுவும் மாறாது. ஏன்னா அவர் அழிச்செழுத மாட்டார். அப்போ ஆக மொத்தம் அன்னு எழுதுறவன் அழிச்செழுத மாட்டான், பின்னு எழுதுறவன் பிரட்டி எழுத மாட்டான். அது பிரம்மா எழுத்தும் சித்திரகுப்தன் எழுத்தும் மாறாது. இது வந்து சிவனுடைய கட்டளை. அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த பரிகாரங்கள் செஞ்சாலும் உங்களுடைய கர்மாவை மாற்ற முடியாது. அதே சமயம் நீங்கள் எந்த ஒரு வழிபாடுகளை சிறப்பாக செஞ்சாலும் அது வந்து பேசும். அப்போ வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்யுங்க. ஒரு ஒருத்தனுடைய கர்மா கழியணும், பாவங்கள் தீரணும், ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஏழை இருப்பான். அவனை போய் திருப்பதி போனால் இங்கேருந்து போக்குவரத்துக்கு அவனுக்கு செலவு பத்தாது.
காசி போனால் முடியாது. அப்போ அவனுக்கு என்ன செய்யணும்? அந்த உள்ளூருக்குள்ளார என்ன இருக்குதோ அதை சொல்லணும். தம்பி ஒன்றும் கவலைப்படாத, நீ உன்னுடைய கடமையை செய், உன் குடும்பத்தை பாரு, உன்னுடைய தொழிலை பாரு, கடுமையாக உழை, கண்டிப்பாக ஒரு நாள் நீ மேலே வருவ அப்படின்னு தைரியம் சொல்லணும். நீ அந்த கோயிலுக்கு போ, ஐயப்பன் கோயிலுக்கு போ, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, அவன் கடன் வாங்கி போயிட்டு வருவான், அதுலேயே அவன் கடனாளி ஆயிடுவான். அப்போ பரிகாரங்களும் வழிபாடுகளும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ வழிபாடுகளை நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. அதுதான் நான் அனுபவத்தில் கண்டது. அந்த பரிகாரங்கிறது வந்து மன திருப்திக்காக செய்யப்படக்கூடியது. ஆனால் வழிபாடு அப்படி கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தவே தீந்துடும். ஒரு கடவுள்கிட்ட போய் சொன்னாவே தீந்துடும். ஆனால் அந்த கடவுளை உங்கள் உள் மனசு இழுத்துட்டு போகும், கண்டிப்பாக இழுத்துட்டு போகும். அந்த உள் மனசை நீங்கள் வந்து உதறி விடுறதுனால தான் மேலும் மேலும் கஷ்டப்படுறீங்க. அந்த பரிகாரம் செஞ்சு சரியாவில்லை, இந்த பரிகாரம் செஞ்சு சரியாவில்லை, அந்த கோயிலுக்கு போய் செஞ்சேன், இந்த கோயிலுக்கு போய் செஞ்சேன். எந்த கடவுளும் உங்களை கூப்பிட கிடையாது, எந்த பரிகாரமும் உங்களுக்கு பலன் தரப்பட கிடையாது. ஆனால் உள் மனசுல ஒரு சக்தி இருக்கும், அது ஆத்ம பலம்னு சொல்லுவோம். அந்த ஆத்ம பலத்தை நீங்கள் தேடுங்க, வழிபாடு தன்னால் வந்துடும். நீங்களா முருகமலைக்கு போவீங்க, நீங்களா சிவன் கோயிலுக்கு போவீங்க, நீங்களா உங்கள் முன்னோர்களை கும்பிடுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. கண்டிப்பாக வழிபாடுகள் உங்கள் உள்மனதில் இருக்கிறது, அதை தேடுங்கள். பரிகாரங்கள் உங்கள் உள் மனசில் இருக்குது, அதை தேடுங்க. அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் போய் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சுட்டு மேலும் மேலும் கஷ்டத்தை உருவாக்கி கொள்ளாதீர்கள். பரிகாரங்களை விட வழிபாடுகள் சிறந்தது, வழிபாடுகள் சிறந்தது, வழிபாடுகள் சிறந்தது. இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.